Kovalan பொட்டல், திராவிடத்தால் அதிகாரமிழந்த சிலம்பு, தமிழுக்குக் கூற்றாகும் திராவிட அரசியல்.
தமிழதிகாரம்.
தமிழ் மொழியின் பெருமைகளில் ஒன்றான சிலப்பதிகாரம் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பதை வலியுறுத்துகிறது. ஆனால் அதற்கு மாறாக கடந்த 800 ஆண்டுகளாக நாயக்கர் அரசுகளும் அதனைத் தொடர்ந்து 60 ஆண்டுகளாக திராவிட அரசுகளும் தமிழுக்கும் தமிழ் இன வரலாற்றுக்கும் கூற்றாகி நிற்கிறது. கூற்று என்றால் ஏதோ கூத்து என நினைத்து விடாதீர்கள். கூற்று என்றால் யமன் என பொருள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பதற்கு அரசியல் செய்பவர்கள் அறத்தோடு, அதாவது நேர்மையோடு இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த அறமே அவர்களுக்கு யமனாகும் என்பதே பொருள். ஆனால் இக்கருத்தை உணர்த்தும் சிலப்பதிகாரத்தின் நாயகன் kovalan வரலாற்றை நினைவுபடுத்தும் ஒரு இடத்தை, போற்றுதலுக்குரிய நினைவிடமாக இருக்க வேண்டிய அந்த இடத்தை ஒரு சாதியின் இடுகாடாக்கி வைத்திருக்கிறது திராவிட அரசு. தமிழ் இனத்தின் பெருமைகளை பறைசாற்றும் ஆயிரக்கணக்கான வரலாற்று சின்னங்கள் நாயக்கர் ஆட்சி காலத்தில் திட்டமிட்டு குப்பை மேடுகளாக ஆக்கப்பட்டன. kannaki kovalan தொடர்புடைய இடங்களும் அதில் அடங்கும். kannaki kovalan கதை என்பது சிலப்பதிகாரம் எழுதப்படுவதற்கு முன்பே தமிழ்நாடு மற்றும் இலங்கை முழுவதும் வாய்வழி கதையாக சொல்லப்பட்டு வந்தது. அதை கேட்டுத்தான் இளங்கோ அடிகளே சிலப்பதிகாரம் வடித்தார். kannaki kovalan மற்றும் பாண்டியன் நெடுஞ்செழியன் வாழ்ந்த காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோ அடிகள் மற்றும் அவரது அண்ணன் சேர மன்னன் செங்குட்டுவன் வாழ்ந்த காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. kannaki இறந்து கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு பிறகே சிலப்பதிகாரம் எழுதப்பட்டது. kovalan மதுரையில் கொல்லப்பட்டதும் அதற்காக பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனிடம் kannaki நீதி கேட்டதும் உண்மை. நீதி தவறியதால் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் இறந்தான் என்பதுவும் kannaki மதுரையை எரித்தாள் என்பதுவும் காப்பிய சிறப்புக்காக அமைக்கப்பட்ட காட்சிகளாக இருக்கக்கூடும். நீதி தவறிய பாண்டியன் நெடுஞ்செழியன் கண்டிப்பாக மன்னனாக தொடர்ந்திருக்க மாட்டான் என்பதுவே ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. மன்னனாக தொடர உனக்கு தகுதி இல்லை என kannaki சொல்லியிருக்கலாம். அதனால் பாண்டியன் நெடுஞ்செழியன் மன்னர் பதவியை துறந்து வடக்கிருந்து இறந்திருக்கலாம். kovalan கொல்லப்பட்டதும் ஆதரவு ஏதுமற்ற kannaki துயர் மிகுதியால் திக்கு தெரியாமல் அலைந்து சேர நாட்டுக்கு வந்து சில நாட்களிலேயே இறந்திருக்க கூடும். நீதி தவறியதை உணர்ந்து பாண்டியன் செய்த ஏதோ ஒரு செயலும் kannaki யின் கொடுமையான இறப்பும் தான் அப்பொழுதைய தமிழ்நாட்டு மக்கள் மனதிலும் இலங்கை மக்கள் மனதிலும் kannaki யை தெய்வமாக அமர வைத்திருக்க வேண்டும். kannaki kovalan கதையை கேட்டு இளங்கோ அடிகள் silappathikaramத்தை காப்பியமாக எழுதத் தொடங்கும் பொழுது இலங்கை மற்றும் தென்னக மக்கள் kannaki யை தெய்வமாக வழிபட்டு வந்தார்கள் என்பதுவே வரலாறு. ஆனால் பூம்புகாரை கடல் கொண்ட பிறகு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்களால் kannaki வழிபாடு அற்றுப்போயிருக்கக்கூடும். பாண்டிய பேரரசனையே ஆட்சி கட்டிலிருந்து இறக்கிய kannaki யின் வரலாற்றை வேற்றுமொழி பேசும் மன்னர்கள் மறைக்க நினைத்திருக்கலாம். ஆனால் இலங்கையில் kannaki வழிபாடு தொடர்ந்திருக்கிறது. ஈழத்தை ஆண்ட சிங்கள மன்னர்கள் கூட kannaki யை வணங்கியிருக்கிறார்கள். raajarajachozhan ஈழத்தை வெற்றி கொண்டு அங்கு ஆட்சியில் இருந்த ஐந்தாவது மகிந்தனை அவனது குடும்பத்தோடு சிறைப்பிடித்து வந்து தஞ்சையில் ஒரு இல்லத்தில் சிறை வைத்தான். மகிந்தனின் மனைவி இலங்கையில் பத்தினி தெய்வம் kannaki யை வணங்கி வந்தவள் என்றும் இங்கே பத்தினி தெய்வத்துக்கு கோயில் இல்லாமையால் தன்னால் வழிபட முடியாமல் இருக்கிறது என்றும் வருந்தியதை அறிந்து ஈழத்திலிருந்து kannaki சிலையை கொண்டு வந்து தஞ்சையில் கோயில் எழுப்பினான் ராஜராஜ சோழன். சோழர்கள் ஆட்சிக்கு பிறகு தஞ்சையை ஆண்ட வேற்றுமொழி பேசும் மன்னர்கள் அந்த kannaki கோயிலை சிங்கள நாச்சியார் கோயில் என்று இட்டுக்கட்டி புகழ்மங்கச் செய்துவிட்டனர். தஞ்சையில் இத்தகைய கொடுமைகள் நிகழ்ந்தது என்றால் மதுரையில் இதைவிட கொடுமைகள் நடந்தேறின. மதுரையில் kovalan தலை துண்டிக்கப்பட்ட இடம் kovalan பொட்டல் என்கிற பெயரில் இடுகாடாக இப்பொழுது இருக்கிறது. எம்ஜிஆரின் நினைவிடத்தை விட கருணாநிதியின் நினைவிடத்தை விட சிறப்பாக இருக்க வேண்டிய தமிழர்களின் அடையாள சின்னம் இப்படி இருப்பதற்கு காரணம் என்ன என சிந்தித்து பாருங்கள் தமிழர்களை. அதை போலவே மதுரையில் kannaki யும் கோவலனும் வாழ்ந்த இடமும் kovalan கொல்லப்பட்ட செய்தி கேட்டு பெருங்கோபத்தோடு சிலம்பை எடுத்துக்கொண்டு kannaki கிளம்பிய இடமும் கடச்சனேந்தல் என்கிற பெயரில் குப்பை மேடாக கிடக்கிறது. கடைச்சிலம்பு ஏந்தல் என்கிற வரலாற்று நிகழ்வின் பெயர்தான் தமிழனின் நிலப்பரப்பை போல இப்படி சுருங்கி போயிருக்கிறது.
நம் தமிழ் மண்ணை திராவிடம் ஆள்வதால் நிகழும் அவலங்கள் இதைப்போல ஆயிரக்கணக்கில் இருக்கின்றன. இந்த அவலங்கள் எல்லாம் மாற வேண்டுமெனில் தமிழ்நாட்டை தமிழ் உணர்வாளர்களும் தமிழ் கட்சிகளும் ஆள வேண்டும். அந்த நாள் விரைவில் வரும்.
தமிழதிகாரம்.